Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பருப்பு துவையல் தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து எங்கள் ஊர் பருப்பு துவையல் அப்படி கூட சொல்லலாம். இது கொங்கு நாட்டில் ரொம்பவே எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி செய்வாங்க. இந்த பருப்பு துவையல் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த பருப்பு துவையல் எப்படி செய்கிறது பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கொங்கு நாட்டு பருப்பு துவையலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. நான் வந்து கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு அதில் ஒரு அரைக்கரண்டி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாங்க. அதே அளவுக்கு நம்ம வந்து துவரப்பருப்பு எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் டேபிள் ஸ்பூனில் எடுத்தீங்க அப்படின்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது ரெண்டுமே சமமாக எடுத்துக்கணுங்க. அப்புறம் தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். பூண்டு ஒரு 6-7 பல் வச்சுக்கலாங்க. தக்காளி நான் ஒன்றே ஒன்று நாட்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. அப்புறம் வர கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, புளி தேவைக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து நாட்டு தக்காளி எடுத்துருக்கிறதால புளி வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சட்னி வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு தான் சாப்பிட போகிறோம். அதனால் புளிப்பு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இதை தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கிட்டால் சீக்கிரமாக அரைப்பட்டுரும். அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. ஆயில் வதக்க தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. உப்பு தேவைக்கு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக வதக்கிடலாங்க. இந்த மாதிரி புது மிளகா போட்டு அரைங்க, அப்போ தான் காரம் நல்லா தூக்கலாக ரொம்ப அருமையாக இருக்குங்க. சட்னி பார்க்குறதுக்கும் நல்லா கொஞ்சம் கலராக இருக்கும். இப்போது துவையலுக்கு வதக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டேங்க. கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. முதல்ல நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்போடைய வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டால் இந்த பருப்பு வந்து ரொம்ப செவந்து போயிடும். கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வதங்க லேட்டாகும், அதனால் முன்னாடியே சேர்த்துக்கிட்டோம். துவரம்பருப்பு இப்போ ஒரு 2 நிமிஷம் கடலைப்பருப்பு வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துருக்கோம். இப்போது துவரம்பருப்பு சேர்த்து லேசாக வறுபட்டு வரும்போதே இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, அதாவது தனியாக சேர்த்துக்கிறோங்க. இதுலேயே சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து இந்த பருப்பு நல்லா செவந்து வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பருப்பு வந்து நல்லா செவந்து வாசம் வர ஆரம்பிக்குது. ரொம்ப கருகிடக்கூடாது. இந்த மாதிரி செவந்து வரும்போதே இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாங்க. இந்த மாதிரி வறுத்த பருப்பு, மிளகாய் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஆறட்டுங்க. மற்ற பொருட்கள் எல்லாமே இப்போ வதக்கிடலாம். இப்போ மறுபடியும் அதே வாணலியை அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் விடுறேன், நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துடலாங்க. இப்போது வெங்காயம் பூண்டு கலவை ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க.
இப்போ இந்த கலவை நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அந்த தக்காளி எல்லாம் பாருங்கள், நல்லா மையாக இந்த மாதிரி உரு தெரியாமல் வதங்கிடணும். இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த பருப்பு துவையலுக்கெலாம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு வாய்வு இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இதுலேயே எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதங்கினா போதுங்க, அதிகமாக வதங்க வேண்டாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வெங்காயம் தேங்காய் தக்காளி கலவை நல்லா ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறுறதுக்குள்ளே இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு மிளகாய் கலவையை நான் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போது பருப்பு மிளகாய் கலவையை இந்த மாதிரி தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ இதில் வெங்காயம் தேங்காய் தக்காளி கலவையை சேர்த்துடலாங்க. இந்த வெங்காய கலவை நல்லா ஆறினதுக்கப்புறம் தான் இப்போ சேர்க்குறேங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டே அரைச்சிக்கலாங்க. ஏன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு தானே சாப்பிட போகிறோம். தண்ணி வந்து ரொம்ப குறைவான அளவு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க. அரைச்சி பார்த்துட்டு நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ நம்மளோட கொங்கு நாட்டு பருப்பு துவையல் அருமையான ருசியில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சாதான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதையே நீங்கள் டிஃபனுக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு தாளிப்பு கொடுத்து வச்சுக்கலாம். சாதத்துக்கு தாளிப்பு தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரு பருப்பு துவையலை அரைச்சுங்க. கொஞ்சம் சாதம் போட்டு அந்த சாதத்து மேலே இந்த துவையலை கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். உங்களுக்கு நெய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு சுட்ட அப்பளமோ இல்லை பொரிச்ச வடகமோ பொரிச்சிட்டு தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நான் இப்போ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேன். நல்லா உப்பு காரம் புளிப்போட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தொட்டுக்கிறதுக்கு முட்டைக்கோஸ் பொரியல் தான் செஞ்சுருக்கேங்க. டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. என்னங்க இப்போ நம்மளோட கொங்கு நாட்டு பருப்பு துவையல் மல்லி சீரகம் பெருங்காயம் மணத்தோட அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. அதுவுமே பூண்டெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி நாட்டு பூண்டு போட்டு அரைங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். என்னங்க இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின கொங்கு நாட்டு பருப்பு துவையல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாதாரணமாக சாம்பார் பருப்பு புளிக்குழம்பு இந்த மாதிரியே பண்ணுறதுக்கு நம்ம சாதத்துக்கு என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரியும் செய்யலாங்க. இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.